அனைவருக்கும் வணக்கம். Subam Engineering Works, Tiruvannamalai. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை டு வந்தவாசி ரோட்டில் 12 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கம்பெனி இருக்குது. ஹைவேலேருந்து ஒரு 150 அடியில் நம்ம கம்பெனி இருக்குது. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு செக்கு, மரச்செக்கு, பல்வரைசரு, டிகார்டிகேட்டர் எல்லா மிஷினரியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிறது இரும்பு செக்கு மிஷின்ஸ். இந்த இரும்பு செக்குலேயே பார்த்தீங்கன்னாக்கா 3 டைப்பான மிஷின் இருக்குது. Arunai Max SS1, Arunai Max SS2, chain system Arunai, அப்புறம் அருணை மினி. அதாவது சிங்கிள் ஃபேஸ் அருணை மினினா என்னென்னா 5 HP single ஃபேஸில் இயங்கக்கூடியது. 3 ஃபேஸுமே யூஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. மினிமம் 5 to ஒரு 12 கிலோ வரைக்கும் போடலாம். கடலை இல்லை, தேங்காய்னாக்கா ஒரு 15 கிலோ வரைக்கும் போடலாம். வாங்க ஒரு ஒரு மிஷினாக வந்து என்னென்ன ஸ்பெஷலாக அருணை 1, Arunai chain system, Arunai Max 2 SS, அது எல்லாமே வந்து ஒரு ஒரு மிஷினாக வந்து உங்களுக்கு நம்ம விளக்கமாக சொல்கிறோம். வாங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மிஷின் பார்த்தீங்கன்னா அருணை மேக்ஸ் SS1. இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஆயில் பிளேட்டு. இது வந்து SS 304 304 grade, 8 mm திக்னஸில் வரும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னாக்கா உலக்க உரல் ஷாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மில்லிங் 6 கீ கொண்டது. நம்ம நல்ல எல்லாமே எல்லா செக்கு மிஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மில்லிங் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் இந்த அருணை மேக்ஸ் SS1லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6 கீ கொண்ட 90 mm ஷாஃப்ட் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ப்ரிங்கு செயின் இல்லாமல் ஸ்ப்ரிங் வரும் பேக் சைடில். நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இப்போ அட்வான்ஸாக நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த மிஷினோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஃபவுண்டேஷன்லாம் எதுவுமே போட தேவையில்லை நம்ம மிஷினில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்ரு வரும். மோட்டருமே பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே நம்ம வச்சுக்கலாம். நிறைய கஸ்டமர் வந்து ஃபவுண்டேஷன் போடணுமா எப்படி என்னன்னு கேட்குறாங்க தெளிவாக. அதனால தான் வந்து இந்த அளவுக்கு நம்ம க்ளோஸாக சொல்கிறோம். இதில் வந்து மோட்ரு உட்காந்துரும். மோட்டருக்கான கவரு, பெல்ட்டு கவர், இது full and full safety. Ladies நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் இந்த மிஷினில். இந்த மிஷினோட கெப்பாசிட்டி வந்து 7 to 25 kilo கடலையில், தேங்காய் வந்து 30 கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். 10 HP 3 face கரண்ட்டில் இயங்கக்கூடியது. இது வந்து அருணை மேக்ஸ் SS1. அடுத்து வாங்கண்ணா, இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா அருணை மேக்ஸ் அருணை செயின் சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இதுவுமே சேம் தான். என்னென்னா 6 mm வந்து இது 8 mm வந்து ஆயில் பிளேட்டை யூஸ் பண்ணுறோம்.
கியர் பாக்ஸில் அதே போல் பார்த்தீங்கன்னா 40 kg Greece use பண்ணியிருக்கு. இதுவுமே வந்து 6 கீ மில்லிங் தான். சேம் உலக்க, உரல், கூட, கியர் பாக்ஸ் எல்லாமே ஜென்ரல் தான் இந்த மிஷினில். அந்த அருணை மேக்ஸ் SS1க்கும் அருணை செயின் சிஸ்டமுக்கும் ஒரே டிஃப்ரெண்ட் தான். பின்னாடி வந்து அவங்க வாங்க, இந்த பின்னாடி இருக்கிற செயின், அதாவது பழைய காலத்து கஸ்டமர்ஸ், அதாவது ஓல்டு கஸ்டமர்ஸ் எல்லாருமே செயினில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுமே வந்து பழைய மிஷின்ஸ் எல்லாமே, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் தான் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து காலம் மாறும்போது கஸ்டமர் வந்து சேஞ்சஸ் வேணும்னு கேட்குறாங்க. அதனால் இந்த செயின் சிஸ்டத்துக்கு பதிலாக அந்த ஸ்ப்ரிங் சிஸ்டம், அதாவது ஸ்ப்ரிங் மீன்ஸ் அருணை SS2ன்னு சொல்லிட்டு SS1ன்ட்டு 2-3 மாடல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். அதே போல் கெப்பாசிட்டியுமே கடலையில் 25 கிலோ போடலாம் 7லேருந்து, தேங்காய் மட்டும் 30 கிலோ போட்டு கறிக்கலாம். இதுவுமே 10 HP 3 face கரண்ட்டில் இயங்கக்கூடியது. இது வந்து மோட்டர் வந்து அதே போல் நம்ம சீமன்ஸு, ABB, Crompton, Suguna இந்த 4 பிராண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அருணை மேக்ஸ் SS2 இந்த மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா கியர் பாக்ஸு நம்ம கழட்டி மாட்டிக்கலாம். ஓகேங்களா? கீழே வந்து இந்த அருணை செயினுக்கும் அருணை SS1க்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக சேஸ் வந்துடும், கியர் பாக்ஸ் தனியாக வந்துடும். எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸி ஹேண்டிலிங்காக இருக்கும். இது வந்து தேர்டு, இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் இந்த மாடல். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம் கெப்பாசிட்டி எல்லாமே ஜென்ரல் தான். இந்த 3 மிஷினுக்குமே நீங்கள் 7 HP மோட்டரும் போட்டுக்கலாம், 10 HP மோட்டரும் போட்டுக்கலாம், எந்த வேணால் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் டிசைனிங் தான் வேறு. இது கியர் பாக்ஸ் வந்து செப்பரேட்டாக போடலாம். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது 1.5 mm oil plate 304, இதுவுமே 304 கிரேட் தான், ஃபுட் கிரேட் யூஸ் பண்ணியிருக்கோம். சேம் உலக்கவரில் எல்லாமே வந்து ஒன்று தான், இதில் வந்து எதுவுமே மாறாது. கியர் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதே 40 கிலோ கிரீஸ் தான், அதே 6 கீ மில்லிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மிஷினோட பார்க்குற லுக்கு மாடல் கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி மாடல் ஒன்று ஒன்றா வந்து நம்ம அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். 3 மாடல் இருக்குது நம்ம கம்பெனி இதில். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரச்செக்கு, இரும்பு செக்கு, இந்த ரெண்டுமே ஒரே மிஷினில் இயங்கக்கூடியதும் இருக்குது. அதுக்கடுத்து அது 2 in 1, அதாவது 3 in 1 சொல்லலாம். ஏன்னா சிங்கிள் பேஸ், மரச்செக்கு, இரும்பு செக்கு, இது மூணுமே வந்து நம்ம ரன் பண்ணலாம். நம்ம செக்கில் யூஸ் பண்ணுற மரம் பார்த்தீங்கன்னாக்கா காட்டு வாகைன்னு சொல்லுவாங்க, வாகை மரம் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அதே போல் இந்த உரலை அணைச்சி பிடிக்கிறதுக்கு உரலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் இரும்பு நினச்சிட வேண்டாம், காஸ்டிங்னு நினச்சிட வேண்டாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு, இது ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு. இது வந்து நம்ம பெரிய மரமாக, அதாவது ஒரு மரமே பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் 5 டன்னு 10 டன்னு அந்த அளவுக்கு வந்து நமக்கு பெரிய பெரிய மரத்தை எடுத்து தான் வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம உருவாக்குறோம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து காஸ்டிங்கோ அல்ல இரும்போ வேறு ஏதாச்சும் மெட்டீரியலை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா உரல் வந்து காஸ்ட் ஐரன்றதால தேஞ்சிடும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா. அதனால் இந்த பார்ட் வந்து நம்ம கம்பல்சரி உட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இருக்கும். அதே போல் இப்போ நம்ம கியர் பாக்ஸில் சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் 6 கீ மில்லிங்.
இப்போ பார்த்துங்க, 1 2 3 4 5 6, 6 கீ மில்லிங் இருக்கும். இந்த 6 கீ மில்லிங்னால நமக்கு இந்த கீ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் கியர் பாக்ஸில் லென்த்துக்குமே வரும். கியர் பாக்ஸ் முழுசுமே கவர் ஆகிறதால எதுவுமே ஃபால்ட் வராது உங்களுக்கு கியர் பாக்ஸை பொறுத்த அளவுக்கு. இதனால தான் நம்ம வந்து சுபமில் 4 மாடல் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த 4 மாடலுமே வந்து எல்லாமே மில்லிங்கில் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து கீ வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே லென்த்தாக இருக்குது. இந்த சாஃப்ட் பார்த்தீங்கன்னா உரல் சாஃப்ட்டு கீ போயிட்டு ஃபுல்லாகவே இன்ஸ்டார்ட் ஆகிடும். அதே போல் இதனுடைய வெயிட் பார்த்துக்குங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம ஹெவியானதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து லைஃப் வரும் மிஷின். அதனால தான் நம்ம கம்பெனியில் வந்து எல்லா மிஷினரிக்குமே 1 இயர் சர்வீஸ் வாரண்டி ஃப்ரீயாக கொடுக்குறோம். மரச்செக்குக்கு மட்டும் உலக்க மட்டும் வாரண்டி இல்லை. மற்றபடி கியர் பாக்ஸ் பேரிங்கு எல்லாமே வந்து சாஃப்ட் உள்பட 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம யூஸ் பண்ணுற பேரிங் பார்த்தீங்கன்னாக்கா NBC ARB இந்த பேரிங் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பேரிங் பார்த்தீங்கன்னா சின்ன பேரிங் வந்து நம்ம கேப்பில் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பெரிய பேரிங் யூஸ் பண்ணுறதால கேப்பில் நிறைய லைஃப் வரும். கேப் மீன்ஸு மேலே உலக்கையில் பிடிச்சி ஓடக்கூடிய பார்ட், அதாவது கொண்ட பேரிங்னு சொல்லுவாங்க, கேப்புன்னு சொல்லுவாங்க பழைய கஸ்டமருக்கு. இதில் வந்து நம்ம பேரிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம். நார்மலாக வந்து கேஸ்டிங்கில் வரும் பழைய டைப்பில். கேஸ்டிங்கில் வந்துச்சுன்னா உங்களுக்கு உலக்க தேஞ்சிரும். உலக்க தேஞ்சிட்டு மேலே இருக்கிற கழுத்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிடும். நம்ம வந்து பேரிங் யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு வந்து கட் ஆகாது இந்த பேரிங். அதுக்கடுத்து இந்த பேரிங் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கியர் பாக்ஸ்க்குள்ளே வருது. இந்த சைஸ்க்கான பெரிய பேரிங்கை நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் முடியும். ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து வீடியோவில் ஒன்று சொல்லுவாங்க, மிஷினரியில் ஒன்று இருக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் எந்த மிஷினை வேணாலும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். டைரெக்டாகவே நம்ம கம்பெனியில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அதே போல் உங்களுக்கு தமிழ்நாடு முழுசுமே, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா எங்கே வேணாலும் சரி, மிஷினரி நியர்பையில் ஒரு 50 to 100 kilometre நியர்பையில் எல்லா ஏரியாலையும் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். 10 வருஷமாக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கணும் போது நீங்கள் இங்கே தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம திருவண்ணாமலை தான் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நியர்பையில் இருக்கிற கஸ்டமர்கிட்ட நாங்கள் தாராளமாக நீங்கள் அட்ரஸ்ஸு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கம்பெனியை உங்களுக்கு வந்து நியர்பையில் இருக்கிற கம்பெனியோட அந்த நம்ம கஸ்டமரோடைய அட்ரஸ் கொடுக்குறோம். அங்கே போயிட்டு மிஷின் ரன்னிங்கு, நம்ம கம்பெனியோட சர்வீஸ் எப்படி இருக்குது எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நேராகவே. சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் நம்ம கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு வந்தால் போதும். இல்லை நீங்கள் சிறு குறு விவசாயி, அப்புறம் வந்து லேடிஸ் கஸ்டமர் இவங்களா இருந்தால் 60% மானியம் கொடுக்குறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறையில் 60% மானியம் கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டா அடங்கல் வரைபடம், 2 ஃபோட்டோ, அப்புறம் EB service 10 HP இருக்கிறதுக்கான அந்த பாஸ்புக்கு, இபி பாஸ்புக்கு. அதுக்கு அடுத்து உங்களுக்கான சிட்டாடங்கள்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் சிறு குறு விவசாயி வேணும். இது வந்து ஜென்ஸாக இருந்தால், லேடிஸாக இருந்தாக்கா இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு இபி சர்வீஸோட 10 ஹெச்பிக்கான அந்த இபி சர்வீஸ் புக்கு, அப்புறம் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, 2 ஃபோட்டோ, இது மட்டுமே போதும். 60% மானியம் வந்து தமிழ்நாடு முழுசுமே கொடுத்துட்ருக்காங்க. கர்நாடகா கவர்மெண்ட்டில் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 1 லட்ச ரூபா மட்டும் தான் நம்ம மிஷினரியில் 1 லட்ச ரூபா சப்சிடி கொடுக்குறாங்க. இங்கே வந்து நம்ம மிஷினரி வேல்யூ வந்து எக்ஸாம்பிள் இன்றைக்கி ரேட் வந்து இந்த செப்டம்பர் 2024 இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரேட்டு 2,70,000 ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை பொறியியல் துறையில் 2,70,000 ரூபா. இதில் வந்து 60% போக 1,10,000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து மானியமாக டிடிஏ எடுக்கிற மாதிரி அப்ராக்சிமேட் நான் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த ரேட்டுக்கு 60% மானியத்தை கழிச்சிட்டு தான் மீதி அமௌண்ட்டுக்கு டிடி எடுக்கிறீங்க. நீங்கள் மொத்த அமௌண்ட்டுக்கும் டிடி எடுக்கிறது கிடையாது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம இரும்பு செக்கு டெலிவரி ப்ளஸ் ரன்னிங்கில் அந்த ஸ்கீமில் மட்டும் எடுத்துக்கலாம் வேணும்னா. அது வந்து நம்ம கம்பெனி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் நம்ம நிறையா கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கம்பெனியில் கடலை மிஷின், அதாவது கடலை தோல் உரிக்கும் இயந்திரம். அது வந்து விதை பருப்பு ப்ளஸ்ஸு செக்கு ஆடக்கூடிய எல்லாமே பண்ணிக்கலாம் அதில். அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னாக்கா 3 HP single phase 3 ஃபேஸில் ரன் ஆகக்கூடியது. இதுவுமே வந்து 35% மினிமம் 35 to 60% அதுலேயும் சப்சிடி கிடைக்குது. அடுத்து வந்து பல்வரைசர், இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP single phase pulveriser, 2 HP 3 HP 5 HP இதில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா இட்லி மாவு மிஷின் 1.5 HP. இது வந்து மினிமம் லோயஸ்ட் ப்ரைஸ் ஒரு 25 to 27,000 இந்த மிஷினை வாங்கிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 2 HP single phase 3 ஃபேஸில் இயங்கக்கூடிய இட்லி மாவு மிஷினு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜேஸ்வரி புல்லட், அதாவது பிளேட் மில் மிஷின் சொல்லுவாங்க, புல்லட் மிஷின்னு. அதெல்லாம் வந்து மிளகா, கேழ்வரகு, கோதுமை, மாட்டுக்கு அரிசி எது வேணாலும் அரைச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சில்லி கட்டர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு பல்வரைசர், 14 இன்ச்சு டபுள் கட்டர் சொல்லுவாங்க, 12, 14, 10, அது மாதிரி நிறைய பல்வரைசர் ஐட்டமும் இருக்குது. ஆயில் ஃபில்டர் இருக்குது, எக்ஸ்பெல்லர் இருக்குது. என்னென்ன தேவையோ oil machine, flour mill machine, எந்த மிஷினுக்கு நம்ம ஃபீல்டு சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான மிஷினரியும் இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? அனைத்து வகையான மிஷினரிக்குமே 35 மினிமம் 35% சப்சிடி கிடைக்கும், 60 வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது மிஷினரிக்கு ஏற்ற மாதிரி மானியம் நமக்கு கிடைக்கும்.